வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் இப்போ மாறி நிற்கிறார்ல rishi sunak அவர்கள். அவர் இந்தியன்ட்டு பெரும்பாலான மக்களும் இல்லை இல்லை பாகிஸ்தானுக்கு தான் சொந்தம் அப்படின்னு இன்னும் ஒரு சில குழுவினர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இருக்க உண்மைத்தன்மை என்ன? வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன ஒரு விஷயத்த rishi sunak இப்ப பொய்யா மாத்திருக்காரு, அது என்ன? இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஒருத்தர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கறாங்க. சார், நீங்க அரசியல்ல கொஞ்சம் பெருசா வந்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சோபிக்கிற மாதிரி தெரியுது, நீங்க ஒருவேளை பிரதமரா மாற வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு கேட்டாங்க. அந்த கேள்வியை கேட்டதுமே அந்த குறிப்பிட்ட நபர் பதறி போயிட்டாருங்க. ஐயோ நானா? இல்ல கடவுளே, சத்தியமா நான் இல்ல, பிரதமர் பதவிக்கெல்லாம் என்ன நான் நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்னா இப்ப இருக்க பிரதமர் கூட நான் இருக்கேன், அவரோட கஷ்டங்களை பார்க்குறப்ப எனக்கே பயம் வருது. அவர் எந்தெந்த விஷயங்களை டீல் பண்றாருன்னு என்னால புரிஞ்சிக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு அந்த பதவி. அப்பேற்பட்ட பதவியெல்லாம் ச்சே சத்தியமா நான் நினைச்சு பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்ன நபர் தான் rishi sunak. ஆனா இப்ப இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் அவர் தான். வாழ்க்கை எவ்வளவு வேகமா சுத்தி இருக்கலங்க, எனக்கு வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் சாத்தியமே இல்லை, என்னால முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் தான் இப்ப அவ்வளோ பெரிய ஒரு பதவியை அலங்கரிக்கிறாரு. இதுல ஹைலைட் என்னன்னா, இந்திய வம்சாவளி இவர், நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாதவர் கிடையாது, இங்கிருந்து போன பூர்வீக குடும்பம் தான் இது. இப்ப rishi sunak வயசு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுங்க. இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி இருக்குல்ல, அதான் பிரிட்டன் ஆண்டுகிட்டு இருக்காங்களே அதே கட்சி தான். அந்த கட்சியோட பெருந்தலையா இப்ப மாறி நிக்கிறாப்புல. யூகேவோட முதல் இந்திய வம்சாவளி பிரைம் மினிஸ்டர் வேற யாரும் கிடையாது, rishi sunak. எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க. And youngest P M of Britain, இது அடுத்த ரெக்கார்டு. பிரிட்டன்ல எவ்வளோ பிரதமர்களை அந்த நாட்டு மக்கள் பார்த்துருப்பாங்க, ஆனா நாற்பத்தி ரெண்டு வயசுல ஒரு பிரதமரை இப்பதான் அந்த மக்கள் முத முறையா பாக்குறாங்க. ஆக்சுவலா ஒரு முப்பத்தி ஒன்பது வயசு இருக்கும்போது நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. அதை பத்தி நான் போக போக சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. இந்த நேரத்துல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களா இருக்கட்டும், யூகேவோட முன்னாள் பிரதமரா இருந்தாங்களே liz truss அவர்கள், இவங்களா இருக்கட்டும், இப்ப அவங்க வெளியே போகவதை இவர் உள்ள போயிருக்காப்ல, ஓகேவா? அப்பேற்பட்ட லிஸ் அவர்கள் கூட இவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. சூப்பருங்க, நல்லா பண்ணுங்க, நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கவே இருக்க இந்திய மக்கள்லாம் இந்த ஒரு நபரை சார்ந்துதான் வாழ்த்து மழையை அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சூப்பர்ப்பா, நம்மால் ஒருத்தர் உள்ள போயிருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரண விஷயமாங்க ஒரு இந்திய வம்சாவளி பிரிட்டன் ஆள்றது. அடுத்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயத்த சொல்றேன். இவரை பல பேரை கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் கண்டுபிடிக்கிறதுல தடுமாறி இருப்பீங்க. வேற யாரும் இல்லைங்க, Infosys நிறுவனம் இருக்குல்ல, அதோட கோ ஃபவுண்டர் நாராயணமூர்த்தி அவர்கள். இவர் வேற யாரும் கிடையாது, rishi sunak இருக்கார் பாருங்க, அவரோட சொந்த மாமனார், ஓகேவா? இவரோட மகளை தான் rishi sunak திருமணம் பண்ணியிருக்காப்ல. மாப்பிள்ள இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு.
ஸோ மாமனார் இந்த பக்கம் என்ன ஒரு பதிவு இட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷியால எங்களுக்கு பெருமை ஏற்பட்டிருக்குன்னு அந்த பூரிப்போட பேசியிருக்காரு. அவர் வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னும், மக்களுக்கான சிறந்ததை rishi sunak செய்வார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் எங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காருங்க. அவர் எங்களுக்கும்னு டேர்ம் பண்றது வேற யாரும் இல்லை, இந்திய மக்கள் எல்லாரையும் நீங்க சேர்த்துக்கலாம், இவங்களோட குடும்ப உறவுகள்னு சொல்லி நீங்க அதையும் சேர்த்துக்கலாம், இங்கிலாந்து மக்கள் இருக்காங்களே குறிப்பா அவங்களையும் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு வார்த்தை இவ்வளோ விஷயம் டேர்ம் பண்ணுது. ஓகே, இவரை பத்தின ஃபேமிலி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குல்ல, அதை ஆரம்பிச்சிங்கன்னா எங்கெங்கேயோ கொண்டு போகும், நம்மள வருஷங்களை எங்கெங்கேயோ கொண்டு போகும். ஆனால் அந்த குடும்ப உறவு ஆரம்பிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில தான் இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் பாகிஸ்தான்ல தான் கிளம்பியிருக்காங்க பல பேரும். rishi sunak இந்தியாலாம் கிடையாதுப்பா, எங்காலு பாகிஸ்தானியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயமும் ட்விட்டர்ல பயங்கர விவாதமா போய்கிட்டு இருக்கு. நான் அதை பத்தின விளக்கத்தையும் உங்களுக்கு சொல்ற மக்கள் இந்த கண்டென்ட்லயே. ஓகே, இவர் உண்மையிலேயே இந்தியரா இல்ல பாகிஸ்தான் மக்கள்லாம் சொந்தம் கொண்டாடுற அளவுக்கு அந்த சைட்ல இருக்கவர் அப்படின்றத போ போ நீங்களே இப்போ தெரிஞ்சுப்பீங்க. ராம்தாஸ் sunak இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம rishi sunak இருக்காரு அவரோட தாத்தா. இவர் இருந்த ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாப் மாநிலம் இருக்கே, அங்க இருக்க குஜ்ரன்வாலா அப்படின்ற பகுதி தான். என்ன ஆயிடுச்சு, இந்த நாடு பிரிச்சாங்களா அந்த டைம்ல, அப்ப பாகிஸ்தானை பிரிக்கிறப்ப இந்த குஜ்ரன்வாலா பகுதி இருக்குல்ல, அது பாகிஸ்தான் பக்கமா போயிடுச்சு. ஓகேவா, இதனாலதான் பாகிஸ்தானிகள் இப்ப சொந்தம் கொண்டாடுறாங்க. குஜ்ரன்வாலா ஆளுப்பா அவங்க பூர்வீகம், ஸோ அவங்க எங்கால அப்படின்றாங்க. இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கோம் நம்ம எதுக்கு அவங்க சொந்தம் கொண்டாடுறான்னு சொல்லிட்டு. Okay right. ஆனா ராம்தாஸ் sunak இருக்கார்லங்க, அவரு இந்தியாவில தான் இருந்தாரு அந்த டைம்ல இருந்து, இங்கே தான் கிளர்க்கா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ தெளிவான புரிதல் கிடைச்சிருக்கும். நிலம் தான் பாகிஸ்தான் பக்கம் போயிருக்கு, அந்த குடும்பம் போகல. இதுக்கு முன்னாடி யாராவது தப்பான புரிதல் கொண்டிருந்தீங்க அப்படின்னா, இவரு rishi sunak பாகிஸ்தானாலும் கொண்டிருந்தீங்கன்னா அந்த தாட்டை அப்படியே கொண்டுடுங்க. ஓகேவா, அது உண்மை கிடையாது. இவர் ஒரு இந்திய வம்சாவளி தான். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷம் ராம்தாஸ் இருக்கார்லங்க, அவரு கென்யாவுக்கு போறாப்புல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல டெல்லியை சேர்ந்த ஒரு பெண்மணி சுகாக் ராணி, இவங்களை திருமணம் பண்ணிக்கிறாரு. எல்லாருமே இந்திய வம்சாவளி தான், அங்க போவாங்களே ஒர்க்குன்னு சொல்லிட்டு அப்படியே அங்க பார்த்து காதல் மலரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. கென்யால பிறந்தவர் தான் யஷ்வீர் sunak. யஷ்வீர் sunak வேற யாரும் இல்ல, நம்ம ராம்தாஸ் இருக்கார்ல அவரோட பையன் தான் யஷ்வீர் sunak. இவர் என்ன பண்றாரு, யஷ்வீருக்கு தன்சானியால பிறந்த உஷா அப்படின்ற பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. நான் முதல்ல சொன்னதான், இங்கிருந்து போறவங்க எல்லாம் அந்தந்த நாடுகள்ல இருப்பாங்கல்ல, எல்லாருமே இந்திய வம்சாவளி தான். இப்படிதான் ஒவ்வொரு திருமணமும் அரங்கேறி இருக்கு. நம்ம ராம்தாஸ் அவர்களுக்கு திருமணம் அப்படிதான் நடந்திருக்கு, யஷ்வீர் அவர்களுக்கும் திருமணம் அப்படிதான் நடந்திருக்கு. யஷ்வீருக்கும் உஷாவுக்கும் பிறந்த மகன் தான் rishi sunak. இப்போ இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் மாதிரி இருக்கார்ல, சாட்சாத் அவரே தான். rishi பிறந்தது எங்கன்னு கேட்டீங்கன்னா இங்கிலாந்துலங்க. ஏன்னா இவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமா என்ன பண்றாங்க, நைன்டீன் சிக்ஸ்டியில எல்லாருமே கிளம்பி இங்கிலாந்துல புலம்பெயர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம rishi sunak பிறக்கிறாரு. அங்க உள்ளூர்லயே தான் பள்ளி படிப்பை முடிக்கிறாருங்க. அந்த நேரத்துல யஷ்வீர் உஷா தம்பதி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, இந்த ஃபார்மசி இருக்குல்ல, மருந்தகங்கள், இதை பேஸ் பண்ண வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா யஷ்வீர் சாதாரண ஆள் இல்லைங்க, அப்பவே டாக்டர் அவர். ஒரு பக்கம் சுய தொழில் மாதிரி அவங்க ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ். இன்னொரு பக்கம் நம்ம rishi sunak இருக்கார்ல, அவர் ஸ்கூல் லெவல்லலாம் பார்த்தீங்கன்னா நாம சொல்லுவோமே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் லீடர்னு சொல்லிட்டு, மாணவர்களின் தலைவர்னு, அப்பேற்பட்ட போஸ்டெல்லாம் நம்ம rishi ஸ்கூல் படிக்கும் போதே வகிச்சிருக்காருங்க. அப்பவே தெரிஞ்சிருக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு தலைவராக வருவாருன்னு சொல்லிட்டு.
லிங்கன் காலேஜ் இருக்குல்லங்க ஆக்ஸ்போர்டுக்கானது, அங்கே ஃபிலாசபி, பாலிடிக்ஸ், எக்கனாமிக்ஸ் இதில் மூணும் சார்ந்தும் படித்து முடிக்கிறாப்புல நம்ம rishi sunak. இங்கே முடித்த கையோடு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் எம்பிஏ படிப்பை முடிச்சுட்டு வெளியே வராருங்க. முதல்ல இங்கே ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, உலகத்தோட மிக பிரதானமான யூனிவர்சிட்டிஸில் ஒன்று யூகே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி, இதுவும் சளைச்சது கிடையாதுங்க, எல்லா யூனிவர்சிட்டிகளுக்கும் மேலே நிற்கிறது. இது எங்க? அமெரிக்கா. ஒரு பக்கம் யூகே, ஒரு பக்கம் அமெரிக்கா. ரெண்டு நிலப்பரப்புகளோட முக்கியமான பேர் சொல்ற ரெண்டு பல்கலைக்கழகங்களையும் படிச்சு அறிவை நல்லா வளர்த்துக்கிட்டவர் தான் rishi sunak. ஸோ இவருக்கு நிர்வாகம் பத்தி சொல்லியா தெரியணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் எப்படி இவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பவே படிக்கும் போது பேஸ்மெண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்கா போட்டிருக்காப்புல. அக்ஷதா அப்படின்றவங்கள இந்த ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கும்போது தான் rishi sunak மீட் பண்றாப்புல. அந்த அக்ஷதா வேற யாரும் கிடையாது, இந்த இன்ஃபோசிஸோட கோ ஃபவுண்டர் சொன்ன பாருங்க நாராயணமூர்த்தி, அவரோட பொண்ணு தான் அக்ஷதா மூர்த்தி. நம்ம rishi அவர்களுக்கும் அக்ஷதா அவர்களுக்கும் காதல் மலர்ந்துச்சுங்க. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா படிப்பெல்லாம் முடிச்சு வெளியே வந்த கையோடு கன்சர்வேட்டிவ் கட்சி இருக்குல்ல, இப்போ ஒரு பிஎம் எலெக்ட் பண்ணப்பட்டிருக்காரு, அதே கட்சி சார்பில் இருந்தான். அந்த கட்சியில உறுப்பினரா சேர்றாப்புல. சேர்ந்துட்டு முழுக்க முழுக்க பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அரசியல்ல பயிற்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ஜிகே படம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட அதை வேற சாயல்ல பண்ணியிருக்காப்புல இங்க. இவர் இந்த நேரத்திலே ஒரு பக்கம் பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட்னு அந்த பக்கம் கொஞ்சம் கத்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்ல ஆலோசகரா ஒரு வேலைக்கு ஜாயின் பண்றாப்புல. அதுக்கப்புறம் பல நிறுவனங்கள்ல பல பொறுப்புகளை rishi sunak வகிக்கிறாரு. ஒரு பக்கம் அரசியல் வாழ்க்கை, இன்னொரு பக்கம் படிச்சதை காசா மாத்துறதுக்கு அந்த ஒரு வேலையும் போய்கிட்டு இருக்கு. இந்த கேட்டமரன் வெஞ்சர்ஸ், உலக புகழ்பெற்ற வெஞ்சர்ஸ் நிறுவனங்கள் இதுவும் ஒண்ணுங்க. இதுவும் வேற யாரும் கிடையாது, நம்ம நாராயணமூர்த்தி அவர்கள் இருக்காங்களே அவரோட நிறுவனம் தான். அந்த நிறுவனத்துல இயக்குனர் பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க? எஸ், இவரோட மாப்பிள்ளை rishi sunak இருக்காரு, அவருக்கு தான் கொடுத்து அழகு பார்க்கப்படுது. இதை சார்ந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல rishi sunak அவர்களுக்கும் அக்ஷதாவுக்கும் திருமணம் நடக்குது. தான் சம்பாதிச்ச பணமே அவ்வளோ இருக்குன்னு இருக்கப்ப நாராயணமூர்த்தி அப்படின்ற ஒரு பெரிய சாம்ராஜ்யமே தன் பின்னாடி இருக்கு அப்படின்னா, மாமனார்ன்ற அந்தஸ்துல இருக்காரு அப்படின்னா rishi என்னென்னலாம் யோசிப்பாரு. ஆனால் யோசிச்சது ஒரே ஒரு விஷயம் தான், நாம முழு நேர அரசியல்வாதியா மாறினா என்ன அப்படின்னு யோசிக்கிறாருங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் முழு நேர அரசியல் பிரவேசத்தோட ஒரு எதிரொலியா மொத முறையா எம்பியா செலக்ட் பண்ணப்படுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சு இந்த டைம்லயே ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. இதே டைம்ல பாத்தீங்கன்னா கருப்பின மக்கள் அண்ட் சிறுபான்மையின மக்கள் இருப்பாங்களே, அவங்களோட தலைவராகவும் இதே rishi sunak தான் மாறி நிக்கிறாப்புல மேல. ஆனா அவருக்கு பாலிடிக்ஸ்ல செம க்ரோத்துங்க. இவரோட டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ க்ரோத் இவருக்கு. இவர் திரும்பவும் எம்பியா மாறுறாரு. அதுக்கப்புறம் ஆதரவு பயங்கரமா பெருகுது. இந்த வாட்டி மக்களோட ஆதரவை காட்டிலும் அதிகமா கட்சிக்குள்ளேயே ஆதரவு பெருசா மாறுது அவருக்கு. ஏன்னா தொடர்ந்து எம்பி சீட்டை வாங்கிட்டே இருக்காப்புல. இது எல்லாம் பார்த்தா போரிஸ் ஜான்சன் அவர் தானே பிரைம் மினிஸ்டர் இருந்தாரப்போ, அவர் என்ன பண்ணிட்டாரு, ஓகே நல்ல குரோத்ல இருக்காரு, நல்ல பேரும் இருக்கு, இவருக்கு நம்ம அடுத்த ஒரு பெரிய போஸ்டை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பொருளாதார தலைமை செயலாளர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய போஸ்டை ரிஷிக்கு கொடுத்தாரு போரிஸ்.
இவர் ஒரு தீவிரமான கிருஷ்ணர் பக்தருங்க. உங்களால் எந்த ஒரு ஃபேக்டை எத்தனை பேரால ஏற்றுக்க முடியும்னு தெரியல. ஏன்னா இருதரப்பட்ட ஆடியன்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, புரியுது. ஆனால் உண்மையை சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. எதுக்காக எந்த அழுத்தி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கார் இல்லைங்க, அந்த ஏரியா பக்கத்தில் கிருஷ்ணர் கோயில் ஒன்று இருக்காம். தவறாமல் போய் அங்கே பிரார்த்தனை பண்ணுவாராம். கிருஷ்ணர் கிருஷ்ணர்னு ஒவ்வொரு நிமிஷமும் உருக வராங்க. தன்னை ஒரு ஹிந்துன்னு சொல்றதுல அவ்வளோ பெருமைப்படுவாராம் rishi sunak அவர்கள். இதில் இன்னும் உங்களுக்கு முத்தாய்ப்பா ஒரு இன்சிடென்ட்டை சொல்லணும்னா, இவர் எம்பியா ஜெயிச்சிட்டாருங்க, ஓகேவா? ஜெயிச்ச பிற்பாடு பார்லிமெண்ட்ல பதவியேற்பு விழா நடக்கும்ல, அங்கே அவர் போறாரு. போனவர் கையில பகவத்கீதையை கொண்டு போனார். கொண்டு போயிட்டு அந்த பகவத்கீதை மேல கையை வச்சுதான் பதவி பிரமாணமே ஏத்துக்கிட்டாரு. இந்த யூகே பார்லிமெண்ட்டுக்குள்ள போயிட்டு பகவத்கீதை மூலமா பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்ட மொத நபர் rishi sunak தான். பகவத்கீதை, கிருஷ்ணா, புரியுதா கனெக்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு லயிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு? ஓகே, இதுல இன்னும் அடுத்த கட்டத்துல சொல்லணும்னா, அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பெண் குழந்தைங்க பேர் என்ன தெரியுமா? ஒரு குழந்தை பேரு அனுஷ்கா, இன்னொரு குழந்தை பேரு கிருஷ்ணா. பெண் குழந்தை பேரு கிருஷ்ணா. கிருஷ்ணன்ற காட் சார்ந்து எந்த அளவுக்கு இவர் பக்தியை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. இவர் தான் இப்ப இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டரா வந்திருக்காரு. ஓகே, இவர் திரும்ப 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 வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கார்ல அரசியல் உலகத்துல. ஒரு இடத்துல இவருக்கு எங்க அல்டிமேட்டான ஒரு போஸ்ட் கொடுக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இங்கிலாந்து அரசு எந்திரத்திலேயே முக்கியமான துறைன்னு பாத்தீங்கன்னா கருவூலத்துறைன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கருவூலத்துறை, இந்த ட்ரெஷரி இருக்கு பாருங்க, அதோட தலைவரா மாறுறாரு rishi sunak. அவ்வளவுதான், இந்த ஒரு போஸ்ட்டுக்கு வந்தாலே முடிஞ்சு போயிடுச்சு. கிட்டத்தட்ட அடுத்த பிரதமருக்கான தகுதி இவருக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட போஸ்ட் இது. இந்த போஸ்ட் வாங்குற வரைக்குமே சொந்த கட்சியில இருந்தா பெரிய ஆதரவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாங்க நாம இதுக்கப்புறம் அரசியல பெருசா மாறணும்னா இந்த கட்சி ஆதரவு மட்டும் போதாது, மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ண ஆரம்பிச்சாரு. கரெக்டா அந்த நேரத்துல வந்ததுதான் கொரோனா. இந்த கொரோனா ஸ்ப்ரெடினால உலக நாடுகளே தத்தளிச்சிட்டு இருந்த அந்த நேரத்துல பிரிட்டன்ல பயங்கரமா தத்தளிச்சது, மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ கொரோனா காலத்துல ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணோம் அப்படின்னா அது அந்த நாட்டு அரசுக்கு எவ்வளவு பெரிய தலைவலியா இருக்கும். அதுவும் அந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவார் பாருங்க, அதை பிளான் பண்ணி ஃபுல்லா அவருக்கு எவ்வளவு தலைவலியா இருக்கும். அந்த தலைவலியா அந்த டைம்ல ஃபேஸ் பண்ணது rishi sunak தான். கொரோனா காலத்துல இவர் தாங்க பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாரு. அப்ப நிறைய வரி விலக்கு சலுகைகளை அள்ளி தெளிச்சாப்புல இங்கிலாந்து மக்கள் அவ்வளவு ஹாப்பியா இருந்தாங்க. ஆப்வியஸா rishi sunak இப்ப பிரைம் மினிஸ்டரா பதவி ஏத்தாரு பாத்தீங்களா, அந்த டைம்ல நிறைய பிரிட்டன் மக்களே ஆரவாரம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க டிவியை பார்த்து, சூப்பர்ப்பா நம்மளுக்கு நல்லது பண்ண ஒருத்தர் வந்துட்டார்ப்பா, ஏற்கனவே பண்ணிருக்காரு, நம்மளுக்கு திரும்ப வந்துடுவாருன்னு சொல்லிட்டு. மிகைப்படுத்தி சொல்லல மக்களே, அங்கிருந்து ஒரு தகவல்கள் ஒன்று ஒன்று சொல்றது அதுவாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்திய வம்சாவளியினர் பல பேரும் பிரிட்டன் இருப்பாங்களே, அவங்க கிட்ட நாங்க கேட்கும் போதும் இதே தான் அவங்களும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இவருக்கு அங்க ரெஸ்பான்ஸ் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கொரோனா டைம்ல வரி விலக்கு அவர் அறிவிச்சதான் முதல் காரணமா அமைஞ்சது. அண்ட் கொரோனா ஒழிப்பு களம் இருக்குல்லங்க, இந்த டாஸ்க் ஃபோர்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க பாருங்க யூஎஸ்ல. அந்த டைம்ல யூகேல இதே போல நிறைய ஃபோர்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த டாஸ்க் ஃபோர்ஸ் எல்லாத்துக்கூட சேர்ந்து களத்துல இறங்கி வேலை செஞ்சவர் தான் rishi sunak. ஸோ மக்கள்கிட்ட ரெண்டாவது முறையாகவும் கவன ஈர்ப்பா, மூணாவது கவன ஈர்ப்பா அல்டிமேட்டு உங்களோட கணக்கிலே இல்லாத அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவு யோசிச்சு பண்ணாப்புல ஒரு வேலையை. அதுதான் இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு பெரிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அதாவது பணியாளர் தக்க வைப்பு திட்டம் அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொரோனா காலத்துல அமல்படுத்துறாருங்க. இந்த ஸ்கீம் எதுக்காகனா, கொரோனா காலத்துல ஆஃபீஸ்க்கு வந்து ஒர்க் பண்ண முடியாதுல்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே பண்ண முடியும். ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுக்கே ஒரு ஆளால் முடியாது, அங்கே ஒரு அவங்க டீம் இருந்தால் தான் பண்ண முடியும். நிர்பந்தம் வந்துச்சுன்னா அப்போ அந்த ஊழியர் சும்மா தான் உட்காந்துருக்கணும், வேலையை செய்யாமல். இப்படி வேலைக்கு வராமல் வீட்லேயே இருப்பாங்களே ஊழியர்கள், அவங்க அரசு ஊழியர்களாக இருக்கலாம், தனியார் ஊழியர்களாக கூட இருக்கலாம். அவங்களோட ஒட்டுமொத்த ஊதியத்துல எண்பது சதவிகிதம் பணத்தை அப்படியே கொடுக்கணும். இப்பேற்பட்ட ஒரு விதியை கொண்டதுதான் அந்த திட்டம். இதுதான் பணியாளர் தக்க வைப்பு திட்டம். அதாவது சம்பளம் வரலன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பணியாளர் வேற எங்கேயும் வெளியே தெரிச்சு ஓடக்கூடாது, அவங்க நிலைமை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாருங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்க சம்பளம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கான சம்பளத்துக்கான வேலையை நீங்க செய்யல, ஆனா மாசம் மாசம் உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபாய் வந்து விழுந்துட்டே இருக்கும். புரியுதா? இப்ப ஏற்பட்ட வேலையை ஒரு அப்ப பார்த்ததுனாலதான் இப்போ அவருக்கு இவ்வளவு பெரிய பதவி கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லலை, அங்க பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு டவுட் ஒன்று வரலாம், ஏப்பா ஸ்கீம்ன்றது கவர்மெண்ட் கொண்டு வர்றது தானே, ஏதோ இவர் தான் பண்ண மாதிரி பெருசா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குற மக்களே. ஆக்சுவலா இந்த பணியாளர் தக்க வைப்பு திட்டம் இருக்குல்ல, இதை அவர் கொண்டு வர்றப்ப கவர்மெண்ட்ல இருந்த எல்லாருமே அப்போஸ் பண்ணாங்க. ஐய அதெல்லாம் பண்ண முடியாது, எல்லாருக்கும் சும்மா காசு கொடுத்தா அப்ப என்ன ஆகுறது, கவர்மெண்ட் காசு என்ன ஆகுறது, பிரைவேட் கம்பெனில எப்படி கொடுக்கும், வாய்ப்பே இல்லை அப்படின்னாங்க. எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்சஸ் பண்ணி காமிச்சாரு. அதுல மட்டும் ஒரு இடத்துல நெகட்டிவான ரிசல்ட் கிடைச்சிருந்தா rishi sunak நாம இப்ப பிரைம் மினிஸ்டரா பார்த்திருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட ரிஸ்க் அவர் எடுத்ததுனால தான் இப்பேற்பட்ட பதவி இவரை இப்ப அலங்கரிச்சிருக்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து இன்னொரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் சொல்லலாம் rishi அவர்களை பத்தி. டீ டோட்லருங்க, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அண்ட் இவருக்கு ஒரு வித்தியாசமான ஆசை ஒன்று இருந்துச்சு. இவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் வார்ஸ் இருக்குல்ல, அதோட வெறித்தனமான ஒரு ஃபேனு. இந்த ஸ்டார் வார்ஸில் இந்த ஜெடாய் நைட் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் மாதிரி நிஜ வாழ்க்கையில வாழணும்னு ஆசைப்படுறவர் தான் நம்ம rishi sunak அவர்கள். ஆப்வியஸாக அந்த ஃபேண்டசி லைஃப்பை சொல்லலை, அந்த அளவு கொஞ்சம் அப்படி கெத்தா, ஓகேவா, அப்படி புரிஞ்சுக்கங்க. ஆனால் அவர் லிட்டரலாக இப்போ அந்த ட்ரீமை சக்சீட் பண்ணிட்டார் தான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய போஸ்ட்லாம் சாதாரணமாக யாருக்கும் கிடைக்காது. இந்திய வம்சாவளி கிடைச்சிருக்குன்னா அதை வச்சு அவர் என்னென்ன பண்ண போறாரோ. ஸோ ஜெடாய் நைட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் வலம் வர மாதிரி இருக்கு. ஓகே, இவரை பற்றி நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லிட்டேன். ஒரு சில சர்ச்சைகளும் வெடிச்சிருந்துச்சு, அதை பற்றி ஓப்பனாக சொல்லிடுறேன். இதில் முதல் சர்ச்சை இந்த வருஷம் ஏற்பட்ட சர்ச்சை தான். என்னாச்சு, நம்ம rishi sunak அவர்களோட மனைவி இருக்காங்களே, அக்ஷதா sunak, இவங்க வரி கட்டுறப்ப தன்னை பிரிட்டன் சிட்டிசனாக காட்டல, இந்திய குடிமகளாக காட்டினாங்க அப்படின்ட்டு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. ஒரு நாட்டோட முக்கியமான பொறுப்புல இருக்கவர் rishi sunak, அவரோட மனைவி இப்படி பண்ணலாமா, இது அவருக்கும் சேர்ந்து தானே கலங்கும், வரியே கட்டாம இருக்கிறது இந்த மாதிரி சிட்டிசன்ஷிப்லாம் மாத்தி காட்டுறானா இது எப்படிங்க ஏத்துக்க முடியும் அப்படின்னாங்க. ஆனா இந்த பக்கம் கேட்டா அவங்களுக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிறாங்க, காசுன்ற விஷயம் எல்லாருக்கும் ஒண்ணுதானங்க, இது எதுங்க பிரிச்சு பாக்குறேன்னு பல பேரை வக்காலத்து வாங்கி பேச ஆரம்பிச்சாங்க. இது ஆக்சுவலாக ஒரு பெரிய விவகாரமா போச்சுங்க. இந்த சர்ச்சையிலிருந்து இங்க வெளியே வர்றதுக்கே சில நாட்கள் எடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்து ரெண்டாவது சர்ச்சை, இதுவும் இந்த வருஷம் நடந்த சர்ச்சை தான். என்னாச்சுன்னா, நம்ம rishi sunak இருக்கார்லங்க, அவருக்கு அன்அஃபிஷியலாக ஒரு பேர் இருக்கு, ஒரு டைட்டில் இருக்கு. அதாவது த ரிச்சஸ்ட் எம்பி அப்படின்ற டைட்டில். இது மிகைப்படுத்தப்பட்டதில்ல, உண்மைதான். ஏன்னா அவரோட மாமனார் யாருன்னு முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன், அவரு சம்பாரிச்சிருக்கிற பணமும் எந்த அளவு இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகேவா? இந்த ரிச்சஸ்ட் எம்பின்ற அன்அஃபிஷியல் டைட்டில் rishi sunak இருக்கிறத பேஸ் பண்ணியே இந்த சர்ச்சை வெடிச்சது. அதாவது இந்த பிரதமர் பதவிக்கான ஆதரவு திரட்டுற படலம் இருக்குல்ல, இதை பரப்புரைகளை மேற்கொள்ளுவாங்க. rishi sunak அவர்களும் நிறைய கேம்பெயின் பண்ணாப்புல. அந்த கேம்பெயின் போறப்பல அவரோட உடைகளை கவனிச்சிருக்கீங்களா? வேற லெவலில் இருக்கும், செம்ம காஸ்ட்லி. அவர் போட்டிருக்க ஷூவாக இருக்கட்டும், அவர் போட்டிருக்க சூட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே எக்ஸ்பென்சிவ்ங்க. அது மட்டும் இல்லை, அவர் தங்கியிருக்க வீடு அப்பேற்பட்ட சொகுசு மாளிகை மாதிரி இருக்குமா. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் அங்கே கிளப்பி விட்டாங்க நிறைய பேர், குறிப்பாக அரசியல்வாதிகளை கிளப்பி விட்டாங்க. இவ்வளோ சொகுசாக இருக்கிற ஒரு நபருக்கு எப்படி இங்கே இருக்க கஷ்டப்படுற மக்களோட நிலைமை தெரியும்? இவரெல்லாம் பிரதமர் பதவிக்கு லாயக்கு இல்லாதவர், அது இதுன்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் என்னதான் பேசினாலும் இந்த ரெண்டாவது சர்ச்சையும் கடந்து வந்தாரு. இப்போ இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் நின்றுகிட்டு இருக்காரு. rishi sunak அவர்களை பத்தி நான் கண்டென்ட் ரிசர்ச் பண்றப்ப என் கண்ணில் மாட்டி, ஆஹா ஆமா இல்ல, இதை நம்ம யோசிக்கவே இல்லையா அப்படின்னு என்ன திங்க் பண்ண வச்சது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட புகைப்படம் தான். பைபிள் என்ன போட்டிருக்காங்க, rishi sunak அவர்கள் Infosys நாராயணமூர்த்தி அவர்களுக்கு உறவினர் நம்மளுக்கு தெரியும். ஆனா சம்மந்தமே இல்லாம நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரர் இருக்கார்லங்க ஆஷிஷ் நேரா, நேரா அவர்கள் போட்டோவை போட்டு, விஷயம் தெரியுமா, நேரா அவர்களும் rishi அவர்களும் உறவினர்கள், ரத்த சொந்தத்துல இருக்கவங்க எத்தனை பேர் தெரியும் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு ஷாக்கு, அப்படியா நேரா இவர ரிலேட்டிவ் அப்படின்ட்டு தேடி போனா அதுல ஒண்ணு கூட உண்மை கிடையாதுங்க. நேராவுக்கோ இவருக்கோ சம்மந்தமே கிடையாது. ஆனா இதை பல பேரும் ஸ்டேட்டஸ்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நேராவோட உறவினர் இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டரா மாறி இருக்காருன்னு. இதை நம்மள விடுங்க, நேரா இதை போல போஸ்ட்லாம் பார்த்தா என்ன நினைப்பாரு? இப்போ ஒரு டவுட் ஒன்று வரலாம், எதை வச்சுப்பா இது கிளப்பி விட்டாங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள விட்டு எதுக்காக நேரா இது கூட கோத்து விட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூஞ்சி சார் மூஞ்சி சொல்லுவோமே படங்கள்ல, அதே தான் இங்கேயும் ஃபுல்லா. நேரா அவர்களோட முகம் இருக்குல்ல, அந்த முகத்தை அப்படியே rishi sunak முகத்தோட கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கே உண்மை புரியும் எதுக்காக கிளப்பி விட்டுருக்கான்னு சொல்லிட்டு. இந்த புருவம் மட்டும் தான் மிஸ், இன்னும் கொஞ்சம் டார்க்காக சேர்ந்துருந்தா கன்ஃபார்மே பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, இந்த நேரத்தில் ஒரு சீரியஸான ஒரு விஷயத்தை பத்தி சொல்ல நினைக்கிற மக்களே, இந்திய தலைவர்களை பத்தி ஒரு காலத்துல ஒரு பெரிய நபர் ஒரு கமெண்ட் அடிச்சிருந்தாப்புல, அந்த கமெண்ட்டுக்கு இப்ப பதிலடி கொடுத்திருக்காரு rishi sunak. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் பத்தி தான் இப்ப பேச போறோம். கரெக்டா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருந்த நேரங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவன். அப்ப பாத்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில் இருக்கார்ல, அவர் ஒரு விஷயத்த சொன்னாப்புல, இந்தியாவில இருக்க எல்லா தலைவர்களும் திறன் குறைஞ்சவங்களா இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதாவது இந்த நாட்டை ஆளுற தகுதி இந்திய தலைவர்கள் யாருக்குமே இல்லைன்றதா அதுக்கான பொருள். அப்பேற்பட்ட விஷயத்த சொன்னாரு, உங்களுக்கு நாட்டை ஆள தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு, யாரு சொன்னாரோ அவரோட நாட்டையே இங்க இருந்து போன ஒருத்தர் தான் ஆள போறாரு.
உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் no need any explanations. Sweetest revenge, மேசிவான ரிவெஞ்ச்னா அது இப்படிதான் இருக்கணும். ஆக்சுவலாக rishi sunak எந்த அளவு உடன்படுறாருன்னு தெரியல. வின்ஸ்டன் சர்ச்சில் அப்போ சொன்ன விஷயத்துக்கு இப்போ பதிலடி கொடுத்துருக்கிறதா இவர் நினைச்சு பெருமிதப்படுறாரான்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இப்போ பெருமிதமாக தான் இருக்கு. அப்போ அப்படி சொன்னார்ல வின்ஸ்டனு, ஆனால் இப்போ எங்கால் சாதிச்சு முடிச்சிட்டாரு, வின்ஸ்டனோட நாட்டை ஆடுறாரு பத்தியா, அதான் இந்தியா அப்படின்னு பல பேரும் பெருமையாக பேசுறாங்க. ஆப்வியஸ்லி பெருமைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் இவங்க அதை எந்த அளவு மனசுல வச்சிருக்காங்கன்றதான் அடுத்த பெரிய கேள்வியே. ஓப்பனாக உங்ககிட்ட சொல்ல விரும்புகிற அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்க தன்னை ஒரு இந்திய வம்சாவளியா ஒவ்வொரு வாட்டியும் அடையாளப்படுத்திக்கிட்டாங்கன்னா நாம இந்த இடத்துல சிலாகிச்சு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. அப்படி இவரே அதை பத்தி பெருசா கேர் பண்ணாம விட்டார்னா ஜஸ்ட் இது ஒரு நல்ல மனுஷனுக்கு நல்ல ஒரு தொகுப்பா கடந்து போயிட வேண்டியதா மக்களே. எண்ட் ஆஃப் the டே இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் rishi sunak மாறி நிற்கிறாப்புல, அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.